ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Mannai Sathik. இந்த பதிவில் வந்து நான் சொல்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறது உங்கள் முடிவு. ஆனால் நான் சொல்கிறது எனக்கு சரி, சரியா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை. பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து அடிக்கடி நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேப், கற்பழிப்பு. நம்ம மாதம் மாதம் ஒரு 4 நியூஸ் 5 நியூஸாவது நம்ம வந்து பார்த்துட்றோம். ரோட்டில் போகிற பொண்ணை வந்து புதருக்குள்ளே தூக்கிட்டு போனானுங்க, காரில் வச்சு ரேப் பண்ணானுங்க, அங்கே தூக்கிட்டு போனானுங்க, இங்கே தூக்கிட்டு போனானுங்க, அப்படியே ரேப்பு விஷயம் வந்து வருது. மற்ற விஷயங்கள் வருது, ஆனால் இந்த விஷயம் அதிகமாக வருது. ஏன்? அதுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி இப்போது ரீசெண்டாக வந்து நான் இப்போ சொல்ல வந்தது இந்த இதுக்கு தான். ஏன்னா நான் இதுக்கு நான் பதிவு போடலை இது வரைக்கும். இந்த கோயம்புத்தூரில் வந்து அந்த பிள்ளைய வந்துட்டு அது எதுக்கு அந்த பிள்ளைங்க வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க நைட்டு மிட் நைட்டில் 11 மணி 12 மணிக்கெல்லாம் எதுக்கு காட்டுக்குள்ளே போகணும்? அதுக்கு எங்கேயாவது ஒரு ரூமை பிடிச்சிட்டு நீங்கள் எங்கேயாவது போய் தொலைங்க, ஏதாவது செய்யுங்க. லவ் பண்ணுறங்கிற பேரில் போயிட்டு நீங்கள் பண்ணுற வேலையில தான் இந்த மாதிரி தெருநாய்கள்லாம் உங்களை வந்து இந்த மாதிரி பண்ணுது, சரியா? நைட்டில் உங்களுக்கு என்ன வேலை? அதுவும் காட்டுக்குள்ளே தனியாக. அறிவுங்கிறது சுத்தமாக இல்லை இந்த பெண்களுக்கு. முதல்ல இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளையெல்லாம் முதல்ல இந்த லவ் பண்ணுறேங்கிற பேரில் ஏதாவது பண்ணிவிட்டு நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு உங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு அப்புறமேல உட்காந்துட்டு கதறது, அது யாருக்கு பிரச்சனை தெரியுமா? உன்னை பெற்றவங்களுக்கு, உன் சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு, உன் சொந்தக்காரங்களுக்கு அசிங்கம். முதல்ல புரிஞ்சு நீங்கள் நடங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெறி நாய்கள் வந்து இந்த மாதிரி ரேப் அலையிறானுங்க, நல்லா தூக்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க, சரியா? இதுக்கு வந்து சட்டம் என்னன்னா, இவனுங்களை வந்து சுட்டு பிடிச்சாங்களா? சரி, சுட்டு பிடிச்சிட்டிங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டு அவனை வச்சுட்டு அவனுங்களை அப்படியே தூக்கிட்டு போய் கோர்ட்டில் வச்சு அப்புறமேல உள்ளே தூக்கி போடுறது. அவன் ஒரு 5 வருஷம் 10 வருஷமோ ஏதாவது பண்ணிட்டு வெளியில் வந்துடுவான். இதுதான் நடக்குது. இது தொன்று தொட்டு நடக்குது. சில பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவனுங்களெல்லாம் தூக்கில் போடணும். தூக்கில் போட்டால் ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சிச்சு, அவன் கதை போயிடும். அப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை, இதுக்கு ஒரு பாடம். இதெல்லாம் இவங்க வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதுகாப்பு எங்கேயுமே இல்லை, சரியா? அதனால் வந்துட்டு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மட்டும் இல்லை, இந்திய கவர்மெண்ட்டே இந்த சட்டத்தை கொண்டு வரணும். எல்லாரும் சொல்கிறாங்க வந்து கல்ஃப் நாட்டில் உள்ள தண்டனையை கொடுக்கணும். கல்ஃப் நாட்டில் என்ன பண்ணுறாங்க? உடனே மரண தண்டனை தான், சரியா? அது கொடுத்துட்டா முடிஞ்சிருமா? ஏன் தண்டனை? இதே நான் ஒரு நீதிபதியாக ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து நான் ஒரு சட்டத்தை இயக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொடுக்குற தண்டனை இந்த தண்டனை தான். ஏன்னா நான் இப்போ கூட ஒருத்தன் பேசியிருந்தான், பிக் பாஸில் உள்ளவன் முத்துக்குமரனா, அவன் பேசியிருந்தான். அவங்க சுட்டு பிடிச்சதுனால அவனுங்க 2 காலையும் எடுத்துருங்க, இடுப்புக்கு கீழே அவனுங்களை ஆப்ரேஷன் பண்ணி அப்படி விட்டுருங்க. அப்படி விட்டுட்டா ஆனால் அப்படியும் தள்ளி தள்ளிக்கிட்டு போயிட்டு எங்கேயாவது பிச்சை எடுப்பான், பிச்சை போட்டால் அதில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். டேய், நான் சொல்கிறது அது கிடையாது.
நான் அப்படி நீதிபதியாக இருந்தால் இந்த சட்டத்தை தான் கொண்டு வருவேன். இந்த கல்ஃப் நாட்டில் போடுறானுங்க, தூக்கில் போட்டால் உடனே இது முடிஞ்சிச்சு கதை. இதெல்லாம் அவனுங்களுக்கு செட்டே ஆகாது. இந்த ஒரு விஷயம்தான் நான் சொல்ல போகிற, இந்த ஒரு விஷயம்தான், ஒன்றுமே கிடையாது. இப்போது திருநங்கைகள் அவங்க மாறணும்னா ஆணுறுப்பை வெட்டி மாறிக்கிறாங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த மாதிரி நல்லா தூக்கிக்கிட்டு வெறிநாய் சொறி நாய் மாதிரி அலையிற இந்த நாதாரி கம்முநாட்டி பயல்களுக்கு இந்த ஒரு தண்டனையை நீங்கள் கொடுத்து கொடுத்து பாருங்க, கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவானுங்க. மாட்டின உடனே இந்த ஆப்ரேஷன் பண்ணணும். பூளை வெட்டுங்க, காலெல்லாம் வெட்டக்கூடாது, பூளை வெட்டுங்க. அதை தான் சொல்கிறேன். அந்த பூளை இருக்கிறதுனால தானடா இந்த மாதிரி அலையிறீங்க தூக்கிக்கிட்டு. எந்த பொண்ணு பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம பண்ணுறீங்க. அதனால் இந்த சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டு, இந்திய கவர்மெண்ட்டே இதை கொண்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆஹா நம்ம இதை பண்ணோம்னா வந்துட்டு நமக்கு இதை அறுத்து விட்ருவானுங்களே அப்படிங்கிற ஒரு பயம் வரும். தூக்கு போடுறதுக்கெல்லாம் அவனுங்களுக்கு பயம் கிடையாது. அவனுங்களை தூக்கி உள்ளே போட்டால் வெளியில் வந்துருவானுங்க சப்போர்ட்டை வச்சு. அதனால் இந்த மாதிரி நாதாரிகளுக்கு கொடுக்குற தண்டனை இவனுங்களை இதை வெட்டி விட்டுருங்க, முடிஞ்சுச்சு. அதை வெட்டி விட்டா எங்கே போய் தூக்கி நிற்பானுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. தூக்கி அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு அவனை தூக்கி உள்ளே போடுங்க, ஜெயிலில் வைங்க, அதுக்கப்புறம் வெளியில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் அவங்கள என்ன பண்ண முடியும்? பூலு இருந்தால் தானடா போய் இது பண்ண முடியும். அப்போ அது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இதுதான் சரியான தீர்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும். உங்கள் தீர்ப்பு எப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ இந்த 3 பேருக்குமே காலில் சுட்டு பிடிச்சாங்கல்ல, இப்பயே அந்த கோவை ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவனுங்களுக்கு 3 பேர் பூளையும் அறுத்து விட்டு முடிச்சிட்டுங்க, முடிச்சுட்டு மாற்றி விட்டுருங்க, ஜெயிலில் வைங்க. இதை பார்த்துட்டு இன்னும் நிறையா பேர் தூக்கிட்டு அலைய மாட்டான். ஐயையோ நம்ம தூக்கிட்டு எங்கேயாவது போய் எங்கேயாவது புதருக்குள்ளே போய் வச்சு செஞ்சோம்னா நம்ம இதை அறுத்துருவாங்கிற ஒரு பயம் வரும். சரியா? இது நடைமுறைக்கு வரணுங்கிறது என்னுடைய ஆசை. தூக்கில் போடுறது, உள்ளே தூக்கி போடுறது, ஆயுள் தண்டனை இதெல்லாம் வேண்டாம். முடிச்சு விடுங்கடா. ஏன் இந்த தப்புகளுக்கு என்ன காரணம்? எது காரணம்? அதுதானே. அதை வெட்டி விட்டா எதுக்குடா பிரச்சனை வரப்போகுது? அவன் திருப்பி வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அதனால் அதை பண்ணிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது. இதை வந்து தமிழக அரசு இதை நடைமுறை கொண்டு வந்துச்சுன்னா எனக்கு பெரிய சந்தோஷம். இப்போ ரீசெண்டாக அதாவது நிறைய நடந்திருக்கு, நிறைய பேர் உள்ளே இன்னும் நல்லா சொகுசாக ஜெயிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தான் இருக்கானுங்க. நிறைய கற்பழிக்க கேஸில் உள்ளவனுங்கெல்லாம் நல்லா தின்னுபிட்டு 3 வேளை தின்னுபிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இவனுங்களுக்கு கொடுக்குற தண்டனை இந்த 3 பேருக்கும் நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையே இருக்கானுங்க. இப்போ காலில் குண்டு பட்டுச்சு போட்டிருக்கீங்களே, அப்படியே ஒரு மயக்க ஊசியை போட்டு அவனுங்களுக்கு வந்து 3 பேருக்கும் 3 பூளையும் அறுத்து விட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு கதை. இதை நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக ஒவ்வொருத்தனுக்கும் இந்த பயம் வரும், ஐயையோ இது போயிடுமேன்ட்டு. சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சரி. ஓகேவா? பாய்.